இன்றைக்கி நாம் என்னையா பார்க்க போகிறோம்? தொட்டால் சுருங்கி என்கின்ற தொட்டாவாடி பூவை பார்த்தீங்களா? இன்னும் கிட்ட கொண்டு போகிறேன் பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் சின்னதாக ஒன்று காமிச்சிருந்தோம் இல்லையா? இது கேரளத்தில் உள்ளது. இப்படி தான் இருக்கும். இது புல் அடர்ந்து கிடக்கிறதுனால உங்களுக்கு சரியாக கிடைக்கல. ஜூம் நல்லா கவனிங்க. இதுக்கு என்ன சார் பண்ணோம் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வி. இந்த செடியை பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். சேம் அதே மாதிரி தான் இலை இருக்கும், கொஞ்சம் முள் இருக்கும் இதில், அவ்வளவுதான். பார்த்தீங்களா? இதில் கொஞ்சம் முள் இருக்கும், அவ்வளவுதான். இது வேறு செடி பூவு எல்லாமே மருத்துவ குணம்தான். என்ன மருத்துவ குணம்? மேல்லாம் பார்த்தீங்கன்னா சொரியஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் இது. அது மட்டும்தானா? வயிற்றுக்குள்ளேயும் சாப்பிட்லாம் சார். ஆனால் அதுக்கு அளவு நிர்தேசம் வேணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மூத்திரம் தடசம் எனக்கு சரியாக போகலை அப்படிங்கிறவங்க இதை கண்டிப்பாக கஷாயம் வச்சு குடிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் கணக்கு எடுத்துக்கணும், அவ்வளவுதான். வேறு ஒன்றுமே தெரியல. பாருங்கள், செடி எல்லாம் கொஞ்சம் வதவி இதாக இருக்கிறதுனால அந்த மாதிரி தெரியுது. ஆனால் பூ இந்த மாதிரி தான் இருக்கும். மற்ற பூவுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பார்த்தீங்களா செடி எப்படி இருக்குன்னு? அப்போது இது தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இது சொரியசிஸ்க்கு எப்படி அரைச்சி அப்ளை அப்படியே அப்ளை பண்ணலாம். தண்ணியில் அரைச்சி அல்லது பன்னீரில் அரைச்சி அப்படியவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். உடம்புல எங்கெங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கோ அது எல்லாம் மாறுமையா. இதில் மாற்று கருத்து ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸுக்கு வாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.